இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தாகணும். இந்த வீட்டுல நான் இருக்கணும், இல்லாட்டி அவ இருக்கணும். வரட்டும். கொஞ்சம் நில்லு.
என்னம்மா?
இங்க வா. இன்னைக்கு நீ ஒரு முடிவை எடுத்தாகணும்.
என்னது?
இந்த வீட்டுல நான் இருக்கணும், இல்லாட்டி உன் பொண்டாட்டி இருக்கணும்.
ஐயோ அம்மா, உங்களோட இந்த நேரம் இந்த கரைச்சலம்மா, சும்மா இருங்க அம்மா. உங்களுக்கு வேற வேலை இல்லை, மனுஷனுக்கு இருக்கிற வேலையில உங்களோட பிரச்சனை வேற. ஏம்மா
நில்லுங்க. ஒன்று நான் இருக்கலும் இல்ல உங்க அம்மா இருக்கலும்.
ச்சே, சிங்கள பொண்ணை முடிச்சு எவ்வளவு அழகா தமிழ் பேசுறடி. முதல்ல போய் தேத்தினை ஊத்து போ. மனுஷனுக்கு நிம்மதி இல்லை. அச்சோ, இன்னைக்கு ஒரு சரியான முடிவு எடுத்தாகும், இல்லாட்டி சரி வராது.
முடிவெடுத்தீங்களா?
முடிவு எடுத்தியா?
எடுத்தாச்சு.
என்னது?
நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் வேலைக்காரி பத்மாவோட இருக்கிறேன். அடி பத்மான்னு சொன்ன உடனே இவ்வளவு ஒத்துமையா இருக்கிறீங்களே, இப்படி இருங்களே. ஐயோ
என்னங்க, இங்க யாரோ ஆளுக்கு வந்திருக்காங்க. நமிதாக்கு கோவில் கட்டணும்னு டொனேஷன் கேட்டு.
முதல்ல நமிதாக்கு சீலையை கட்ட சொல்லுது, அப்புறம் போய் டொனேஷன். சும்மா இருடி, வேற வேலையில் உனக்கு.
என்னங்க, எனக்கு சின்ன வயசுல இருந்து பெரிய ஒரு ஆசை இருந்துச்சு.
என்னது?
அஜித் குமார் மாதிரியே ஒரு புருஷனா கட்டணும்னு.
அடியே, அஜித் குமார் மாதிரி நான் இருந்தா நான் ஏண்டி ஒன்ன முடிக்கிறேன்? நமிதா மாதிரி சூப்பரா ஒரு குட்டியாடி முடிச்சிருப்பேன்.
ஆசை தான் பொழப்பு கெடுக்கும்.
பொழைப்பே இப்ப ஆசையை கெடுத்துருக்குடி.
நீங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்காது உங்களுக்கு.
அடியே, இந்த ஜென்மத்திலே நான் படுற பாடு போதும், இன்னொரு ஜென்மத்துல ஒன்ன போய் முடிக்க நான் என்ன பைத்தியமாடி? லூசு.
லூசு தாண்டா நீ, லூசு தான்.
அடியே அடியே சண்டாளி, அட பாவி. குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும்?
வாடகை 25,000 ரூபா. கரண்ட் பில் தண்ணி பில் ரெண்டையும் நீங்க தான் கட்டணும். முக்கியமா செவுத்துல ஆணி அடிக்க கூடாது.
மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துறான்,
மத்தவெல்லாம் பெட்ரோல் மண்ணெண்ணெய் டீசலையா ஊத்துறான், தண்ணியை தான் ஊத்துறான்.
ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
துரு புடிச்சு ரொம்ப நாளாச்சு, பெயிண்ட் அடிக்கணும். வேலையை பார்த்துட்டு போ.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது.
புரிஞ்சுதா? எல்லாரும் அவங்க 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 இடத்துல இருந்தா எல்லாம் சௌக்கியம் தான். உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன்.
பழைய சாமானத்துக்கு புதிய சாமான் தருவோம். வீட்டுல பழைய சாமான் ஏதாவது இருந்தா புதிய சாமான் தருவோம். பழைய சாமான் எடுத்து புதிய சாமான் தருவோம் நோனா. பழைய சாமான் இருக்கா நோனா? பழைய சாமான், வாஷிங் மெஷின், பழைய சில்வர் சாமான்கள் இருந்தா புதிய சாமான் தருவோம். பழைய சாமானத்துக்கு புதிய சாமான் தரோம் நோனா. நோனா, பழைய சாமானத்துக்கு புதிய சாமான் தருவோம்.
சாமான் புது சாமானா? ஐயா, ஐயா.
சொல்லுங்க நோனா.
பழைய சாமான் புது சாமான் தாரீங்களா?
ஓ நோனா.
வாங்க, வாங்க உள்ளுக்கு.
பழைய சாமான் இருக்கா?
வாங்க உள்ளுக்கு.
சரி நோனா, அந்த மாதிரி சாமான் இருக்கு நோனா.
உண்மைக்குமே கொடுப்பீங்களா?
ஓ நோனா.
ஐயா, உண்மையாவே பழைய சாமான் புது சாமான் தருவீங்களா?
பழைய சாமான் நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி புதிய சாமான் இருக்கு நோனா. கொண்டு வாங்க நோனா. என்ன இருக்கு?
நல்ல சாமான் தருவீங்க தானே?
நல்ல சாமான் தரும்.
இருங்க, நான் கொண்டு வரேன்.
நல்ல சாமான் இருக்கு போல இருக்கு.
மூஞ்ச பாரு. ஞங்க, ஞங்க, ஞங்க. வா. நடக்கையோ மேலாது. நல்லா பார்வை. மூஞ்ச பாரு. இந்தா இருக்காரு, இவருதான்.
என்ன நோனா இது? என்னது இது? சீ, பழைய சாமான் சொன்னீங்க நோனா, இவரை கூட்டி வந்திருக்கிறீங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? பழைய சாமானத்துக்கு ஒரு புது சாமான் தாரீங்க சொன்னீங்களா?
ஓ.
இனி நான் பழைய சாமானை தான் கொண்டு வந்திருக்கேன். எனக்கு புதிய சாமான் தாங்க.
சீ, புருஷனா இருந்தாலும் அப்படி பழைய சொல்றதா அம்மா நோனா, சரியில்லை, பாவம் தான் நோனா.
ஐயோ, இப்ப இவர் பழசாவி, வேலை இல்ல. நான் இத கொடுத்துட்டு புது சாமான் வாங்கணும்.
என்ன பழசாவி இருக்கு?
கண் ரெண்டு இருக்கு, கண்ணு விளங்குது இல்ல. வாய் இருக்கு, ஞம் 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 ஞம்னு அடிக்குது, அதுல ஒண்ணுமே பேச முடியாது. காது ரெண்டு இருக்கு, கேக்குது இல்ல. நான் இவரை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ண? இனி நீங்க இவரை எடுத்துட்டு புது சாமான் தாரீங்களா?
சீ, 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 நோனா, கட்டுன புருஷனை ஒரு புதிய சாமானத்துக்கு மாத்துறீங்க நோனா, பாவம் நோனா. அப்படியெல்லாம் பண்ணாதீங்க நோனா.
ஐயோ, நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? புது சாமான் தாரீங்க சொன்னீங்க. நான் பழைய சாமான் கொண்டு வந்தா ஏதாவது சொல்றீங்க?
பழைய சாமான் போங்க நோனா. சே.
ஐயோ ஐயா, எடுத்துட்டு போங்க.
போங்க நோனா. போங்க நோனா, நீங்க வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கே உதவாத சாமானை தத்தி நான் என்னத்த செய்ய? போங்க நோனா.
உங்களுக்கும் வேணாமா?
போங்க நோனா. பழைய சாமானத்துக்கு புதிய சாமான் கொடுக்குற பழைய சாமான்.
ஐயா, இருங்க, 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 ஐயா, இவரை எடுத்துட்டு காசு கொடுத்துட்டு போங்க. ஐயா, ஐயோ, ஐயா, கொஞ்சம் இருங்க. ஐயோ, ஐயா, உன்னைய வச்சுக்கிட்டு என்ன பண்ணனா? உன்னை பழைய சாமான் கூட எடுக்க மாட்டான். ஷிட்.
நோனா, கண்ணு தெரியாதவன் நோனா, ஏதாவது பார்த்து செய்யுங்க நோனா. புண்ணியம் கிடைக்கும் நோனா. கண்ணு தெரியாதவன் நோனா, ஏதாவது இருந்தா கொடுங்க நோனா. புண்ணியம் கிடைக்கும் நோனா. கண்ணு தெரியாதவன் நோனா, பார்த்து உதவி ஏதாவது செய்யுங்க நோனா. நோனா, கண்ணு ரெண்டுமே விளங்காது நோனா, பார்த்து உதவி செய்யுங்க நோனா. ஏதாவது துரை, பார்த்து ஏதாவது செய்யுங்க துரை. புண்ணியம் கிடைக்கட்டும் துரை. கண்ணு ரெண்டுமே தெரியாது துரை. நன்றி துரை, நன்றி. கண்ணு தெரியாதவன் நோனா, பார்த்து ஏதாவது உதவி செய்யுங்க நோனா. ஐயா, பார்த்து ஏதாவது உதவி செய்யுங்க நோனா. கண்ணு தெரியாதவன் நோனா. நோனா, துரை, ஏதாவது பார்த்து செய்யுங்க நோனா. கண்ணு தெரியாத நோனா, பார்த்து உதவி செய்யுங்க நோனா. கண்ணு தெரியாத நோனா, ஏதாவது உதவி பண்ணீங்கன்னா புண்ணியம் கிடைக்கும் நோனா. துரை, பார்த்து உதவி செய்யுங்க. கண்ணு ரெண்டும் தெரியாது துரை, பார்த்து உதவி ஏதாவது செய்யுங்க நோனா. பசிக்குது நோனா.
உனக்கு கண்ணு விளங்குது தானே? கண்ணு விளங்குது தானே?
ஓ நோனா.
கை காலெல்லாம் நல்லா தானேடா இருக்கு. ஏன்டா இப்படி எல்லாம் பிச்சை எடுக்கிறீங்க? ஒரு வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்க இயலாதா உனக்கு?
குடுக்க முடிஞ்சா குடுங்க நோனா, சும்மா பரபர போடாம.
இப்படி ரோட்ல பிச்சை எடுக்கிற.
ஷோ நோனா, முடிஞ்சா குடுங்க, இல்லாட்டி போங்க நோனா.
முடிஞ்சா குடுக்கு. சரி, உனக்கு ஒரு லாட்டரியில 1 கோடி போல பட்டா நீ என்ன பண்ணுவ?
தங்க தட்டெடுத்து லண்டன் போயிட்டு பிச்சை எடுப்பேன் நோனா.
ஐயோ, தங்க தட்டுல வேற நீ லண்டன் போயிட்டு பிச்சை வேற எடுப்பியோ? உனக்கு தங்க தட்டு வேணும், லண்டன் போயிட்டு பிச்சை எடுக்க. உன்ன மாதிரி எல்லாம் ஆட்கள்லாம் இந்த உலகத்துல இருக்கிறனால தான் இந்த நாடு உருப்படாது. உனக்கெல்லாம் பிச்சை போடா நீயும் வாரம்.
போங்க நானா, சும்மா போங்க, போங்க. சும்மா 2 ரூபா கொடுக்க வசதி இல்ல உங்களுக்கு. அம்மா பசிக்குதே, தாயே பசிக்குதே.
டேய், ஒரு அழகான குட்டி ஒண்ணு பின்னுக்கு இருந்தா உங்களுக்கு கண்ணும் விளங்காது என்னடா? போடா போடா.
ஐயோ ஐயோ,
ஒருத்தன் கண்ணு தெரியாதுன்னு உனக்கு ஏசுறான், நீ சும்மா சிரிக்கிற, வெக்கம் இல்லையா உனக்கு?
அவனுக்கு தாண்டி கண்ணு தெரியல, உன்னை போயிட்டு ஒரு அழகான பிகர்னு சொன்னா பைத்தியக்காரன். ஐயோ ஐயோ.
எம்மவர் படைப்புக்கு ஆதரவு தாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து பதிவு செய்ய மறந்துடாதீர்கள். உங்கள் உறவுகளுக்கும் அனுப்பி வையுங்கள். அத்தோடு அந்த சிகப்பு மணியை அழுத்தி விடுங்கள். நன்றி.